அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, உலக பாரம்பரிய சின்னமான உதகமண்டலம் ஊட்டி டு மேட்டுப்பாளையம் ரயில் பயணம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ரயிலில் நாங்கள் பயணம் பண்ணோம், அதனுடைய அனுபவத்தை உங்க கூட நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். இப்போ
இந்த போடு போடு போடு.
நம்ம பயணம் எப்படின்னாக்கா, இப்போ ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிறது தான் நம்ம பயணத்தினுடைய வழித்தடம். இப்போ அந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முழுமையான தொலைவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் நாற்பத்தி அஞ்சு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வருதுங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எட்டு வளைவுகள் வருது, ஒரு பதினாறு சுரங்க பாதைகள் வருது, அப்புறம் இரநூத்தி ஐம்பது பாலம், சின்ன சின்ன பெரிய பாலம் எல்லாம் சேர்த்து ஒரு இரநூத்தி ஐம்பது பாலங்கள் வருது. அந்த மாதிரி ஒரு அழகிய பயணத்தை நம்ம மேற்கொண்டோம். இப்போ வந்து குன்னூரில் வந்து ட்ரெயின் நின்றுச்சு. குன்னூர்லேருந்து நீராவி இன்ஜின், நம்ம ஊட்டியிலேருந்து குன்னூர் வரைக்கும் டீசல் இன்ஜின், குன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் வந்து நீராவி இன்ஜின் பயன்படுத்துகிறாங்க. அந்த நீராவி இன்ஜின் தான் இப்போ வந்து மாற்றுறாங்க. அந்த ட்ரெயினில் மாற்றுறதுனுடைய அழகிய காட்சி தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நீங்கள் இந்த பயணத்துக்கு முன்கூட்டியே முன்பதிவு செய்யணுங்க. இப்போ சீசன் டைம்ன்றதுனால டிக்கெட்டு வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்கும். அதனால் தென்னக ரயில்வேயில் நீங்கள் முன்ன முன்கூட்டியே பயணத்துக்கு முன்கூட்டியே நீங்கள் வந்து நம்ம எல்லா ட்ரெயின்லையும் எப்படி இது பண்ணுறோமோ, ரிசர்வ் பண் ரிசர்வ் பண்ணுறோமோ அதேமாதிரி ரிசர்வ் பண்ணிடணும். முன்னாடியே புக் பண்ணிடணும் ட்ரெயினை. ஏன்னா நெருக்கத்தில் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா ரொம்ப சிரமம். ஏன்னா அந்த அளவுக்கு உதகமண்டலம் வராங்க. பெரும்பாலும் இந்த ட்ரெயினில் பயணம் பண்ணணும், அந்த அழகிய காட்சியை கண்டு ரசிக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யானைகள், மான்கள், காட்டு எருமைகள், அதனுடைய நடமாட்டம்லாம் நிறையா பார்க்கலாம் ட்ரெயினில் வரும்போது. அதே மாதிரி இந்த குகை பயணம் இருக்குது பாருங்கள், அதுவும் ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாலத்து மேலே எல்லாம் சின்ன பெரிய பாலம்லாம் வரும். அது மாதிரிலாம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி ஓடுறது, மேலே நம்ம பயணம் செய்யறது, ஒரே இயற்கை சூழல் அருமையாக இருக்குங்க பயணம் பண்ணுறது. அது கண்டிப்பாக எல்லாருமே ஒரு தடவை அந்த பயணத்தை அனுபவிக்கணும். அப்போ தான் நம்ம ஊட்டிக்கு வந்த பலனையே நம்ம முழுமையாக அடைய முடியும். இப்போ இன்ஜின் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பொருத்துறாங்க. நல்லா பொருத்தி டைட் பண்ணி நல்லா டைட் பண்ணுவாங்க. அது பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு.
இந்த ரயில் பயணம்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆங்கிலேயர் கால ஆட்சியிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலேருந்து இந்த ரயில் பயணம் நடைமுறையில் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினாறு வருஷம் இருக்கும். அதுலேருந்து கண் தொடர்ந்து இந்த ரயில் பயணம் இருக்குது. ஆரம்ப காலத்தில் சிறிய சிறிய பிரச்சனைலாம் இருந்தது. அதெல்லாம் சரி செய்யப்பட்டு இப்போ நல்ல முறையில் ரயில் பயணம் நடைபெற்றிருக்கு. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு ரயில் பாதையில் மட்டும்தான் பல் சக்கரம் பொருத்தப்பட்ட ரயில் பாதை. இது இந்தியாவிலே இந்த ஒரு ரயில் பாதைக்கு மட்டும்தான் கிடைக்கப்பெற்ற பெருமையாக இருக்குது. ஆசியாவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா மிக சர்க்கிளான பாதை, ரொம்ப ஏத்தம் அதிகமாக இருக்கிற பாதையில் பயணம் பண்ணுற ஒரே ட்ரெயின் இந்த உதகமண்டலம் ரயில் பயணம் தான். இப்போ வந்து நீராவி இன்ஜின் பொருத்தப்பட்டாச்சு. அப்புறம் வண்டி பயணத்துக்கு ரெடி ஆகுது. அந்த நீராவி ப்ரெஷர்லாம் செக் பண்ணுவாங்க. அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக அந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நீராவி வெளியே வந்து ஃபுல்லாகவே மூடிடும். ஒரு மேகமூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அதில் ப்ரெஷர் வச்சு இப்போ பயணம் தொடங்கியாச்சு. அந்த பயணம் நீங்கள் எல்லாரும் அனுபவிச்சாதான் தெரியும் அந்த பயணத்தை. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. இந்த பயணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கீழே மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு வர்றதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க. ஊட்டியிலேருந்து கீழே திரும்ப மேட்டுப்பாளையம் போகிறதுக்குனாக்கா ஒரு நாலு மணி நேரம் நேரம் டைம் எடுக்குங்க. அந்த டைமில் அவ்வளோ மணி நேரம் ஆகும். டெய்லி காலையில் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு ஏழு மணிக்கு ட்ரெயின் எடுப்பாங்க. ஒரு பன்னெண்டு மணிக்கு ஊட்டிக்கு வந்துடும். ஊட்டியில் மறுபடியும் ஒரு ரெண்டு மணிக்கு எடுப்பாங்க. ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு மேட்டுப்பாளையம் போய் சேர்ந்துருங்க. தினமும் ஒரு வேலை தான். அந்த சீசன் டைமில் மட்டும் ரெண்டு டைம் பண்ணுற மாரி சொல்கிறாங்க. அது கரெக்டாக செக் பண்ணிக்கங்க வரவங்க. நீங்கள் பார்த்தீங்களா, அங்கங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன சின்ன குகை, மேலே பா பாலம், கீழே ப நதி, அந்த மாரி ஒரு அனுபவமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு எட்ஜில் போகிற மாதிரி இருக்கும். நேராக கீழே நதி அப்படியே நேராக தெரியும். பக்கத்தில் தண்டவாளம் எதுவுமே தெரியாது. ரொம்ப ஒரு ஆபத்தான பயணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கே ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். வழியில் தேயிலை தோட்டம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு கண்கு கண்குளிர்ச்சியாக இருக்கும். பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இதுதான் நம்ம ஃபேமிலி, அவங்க கூட தான் நம்ம பயணம் பண்ணுறோம். நம்ம இன்ஜின் பக்கத்துலேயே நம்ம என்னுடைய கம்பார்ட்மெண்ட் வந்தது. இதில் ரெண்டு விதமான கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று வந்து லக்ஸுரியான கம்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. அப்புறம் ஒன்று நார்மலான கம்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. ரெண்டுத்தில் நம்ம எது நம்மளுக்கு எது கிடைக்குதோ அதுக்கு எடுக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா நம்ம செலக்ட் பண்ணுறத விட அந்த ட- நம்ம நேரத்துக்கு கிடைக்கணும், டிக்கெட்டு கிடைக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. அந்த வளைவுலாம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெயின் நல்லா அப்படியே வளைஞ்சு வரும். அது முழுமையான காட்சி நல்லா தெரியும். அது ப- அதை பாருங்க, அதான் பல் சக்கரம். அந்த ட்ரெயினில் பொருத்தப்பட்ட பல் சக்கரம் அதுதான். அந்த பல் சக்கரம் தான் வந்து நம்ம கீழே இறங்கும்போது நடுவில் நடுவில் அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி தண்ணி ஃபில் பண்ணுவாங்க. அந்த நீராவி என்ஜினுக்கு தண்ணி காலி ஆகிடும். அதனால் நீராவி என்ஜினுக்கு தண்ணி ஃபில் பண்ணுவாங்க. அப்புறம் என்ஜினையும் ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. ஒரு ஒரு இடத்தையும் நிறுத்தி நிறுத்தி ஃபுல்லாக செக் பண்ணி செக் பண்ணி தான் போவாங்க. அதான் இந்த ட்ரெயின் கிட்ட போகிறதுக்கே நம்மளுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கிற மாதிரியே இருக்குதுங்க. ஒரு பயணம் பண்ணுறது ஒரு ஜாலியாக இருந்தாலும் அந்த ட்ரெயின் கிட்ட அந்த என்ஜின் கிட்ட போகும்போது ஒரு ஒரு பெரிய இன்ஜின்லாம் பார்த்து அங்கங்கே கம்ப்ரஸரு, பைப்பு, லைனுன்னு என்னென்னோ நிறையா இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனே தெரியல, அதை அனுபவிச்சா தான் தெரியும். இந்த நீராவி எந்த அளவுக்கு அப்படியே வெளியே வந்துனே இருக்குது, ஃபுல்லாக அங்கங்கே நீராவி வந்துன்னே இருக்கும். இப்போ பார்க்குறீங்களா, இதுதான் நடுவில் இருக்கிற ட்ராக்குக்கு நடுவில் இருக்கிற பற்சக்கரம். இப்போ ட்ரெயினில் ஒரு ப வீல் இருக்கும், பல் சக்கரம் வீல் இருக்கும். இதில் பிடிச்சி தான் அந்த மேடான பகுதியெல்லாம் இது மூலியமாக தான் இதில் பிடிச்சி தான் இந்த கிரிப்பு அப்போ தான் கிடைக்கும். அப்போ தான் ட்ரெயின் வந்து அந்த மேடான பகுதியில் வேகமாக ஏறுறதுக்கும் இறங்கும்போது வழுக்கின்னு போகாமல் இருக்கிறதுக்கும் அந்த பல் சக்கரம் பெரிய உதவியாக இருக்குங்க. நம்ம இந்த ட- ஒரு ஸ்டேஷனில் நிறுத்தி அந்த நீராவிக்கு த என்ஜினில் தண்ணீர் இதெல்லாம் செக் பண்ணும்போது நம்ம அப்படியே இறங்கி கொஞ்ச நாழி நம்ம இந்த வீடியோலாம் எடுத்தோம்.
மொத்தம் அந்த பயணத்துலன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாறு சுரங்கப்பாதைகள் வருங்க. இந்த சுரங்கப்பாதைகளில் பயணம் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். அந்த நல்ல அனுபவங்க. அதை நீங்கள் அனுபவிச்சீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். வர ம சுற்றுலா பயணிகள் அனைவரும் நீலகிரி ரயிலில் பயணம் பண்ணுறத ஒரு முக்கிய நிகழ்வாக எடுத்துங்க. அப்போ தான் அது உங்கள் பயணத்தையே முழு திருப்தி அடைய செய்யும்.
ஃபால்ஸ் போகிறோம்.
ட்ரெயின் வந்து ரொம்ப வேகமாகலாம் போகாதுங்க. ஒரு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும். இந்த ரொம்ப மேடான பகுதியிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ரொம்ப ஸ்லோவாக ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும். அதனால் நம்ம வந்து இந்த வழியில் இருக்கிற இயற்கை காட்சிகளை நல்லா ரசிக்கிற அளவுக்கு இருக்கும் அந்த ட்ரெயினுடைய வேகம். அதனால் ட்ரெயினில் போனோம் வேகமாக போயிட்டு எதையும் பார்க்க முடியலன்ற மாரி இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த வளைவு, பாலம் மற்றும் குகை எல்லாமே ஒரே இடத்துலயே வருது பாருங்க. அந்த இடத்துலலாம் பயணம் பண்ணும்போது ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. நம்ம இப்போ மலைப்பாதையிலேருந்து இறங்கி இப்போ சமதள பாதையில் ட்ரெயின் போயின்னு இருக்குது. நம்ம இப்போ மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. இப்போ பயணத்தை நம்ம வெற்றிகரமாக நிறைவு செய்தோம். நீங்களும் உங்கள் பயணத்தை அனுபவிச்சுட்டு அதனுடைய கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி உங்கள் பயணம் இருந்தது என்னன்னு இந்த கமெண்டில் நீங்கள் அந்த ட்ரெயினில் பயணம் பண்ணீங்கன்னா அதனுடைய பதிலை சொல்லுங்கள். பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.